நடிகர் ஆர்யா அவர்களோட வீட்டுக்கு சடனா இன்கம் டேக்ஸ் ரைடு வந்திருக்கு அப்படின்னும், இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் வெளிவந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil சினிமால இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ஆர்யா. இவர் ஏகப்பட்ட tamil படங்கள் நடிச்சிருக்காரு. சமீபத்துல இவர் சார்பட்டா பரம்பரை 2 படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம வேட்டுவான் படத்துல வில்லனாகவும் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில நடிகர் ஆர்யா அவர்களோட வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனை நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. யாரும் எதிர்பாராத விதத்துல சடனா அவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அண்ட் இதற்கு முக்கியமான காரணம் வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் கவர்மெண்ட்டுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும், அதனால தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஆர்யா அவர்கள் அவங்களோட சொந்தக்காரங்களோட பேர்ல சென்னையில முக்கியமான ஒரு 4 இடங்கள்ல ஷீஷெல் அப்படிங்கிற ஹோட்டல் ஒன்று நடத்தி வராரு அப்படிங்கிறதும், அந்த ஒரு ஹோட்டலுக்கும் இந்த ரைடு போயிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. சென்னையில அண்ணா நகர், கீழ்ப்பாக்கம், கொட்டிவாக்கம், வேளச்சேரி இந்த 4 இடங்கள்ல ஷீஷெல் ஹோட்டல் வந்து இருக்கு. அண்ட் இந்த 4 இடங்களுக்குமே வருமான வரித்துறை வந்து சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அண்ட் அப்ப அங்க ஹோட்டல்ல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் யாரும் இல்ல. இதனால அங்க வேலை செய்யற பணி ஊழியர்கள் கிட்ட சோதனை நடந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. மேலும் இது குறித்து ஆர்யா அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. குறிப்பா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வருமான வரித்துறை எங்க வீட்டுக்கு இன்னைக்கு சோதனைக்கு வந்திருக்காங்க. அண்ட் வரி ஏய்ப்பு நடந்ததாக சொல்லப்படுது. ஆனா நான் இத்தனை வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கேன். கரெக்டான முறையில கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்தி வந்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஒரு விஷயம் எனக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுக்கல. ஏன்னா நான் கரெக்டா இருக்கேன் அப்படிங்கிறப்ப நான் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி ஷீஷெல் நிறுவனம் என்னோடது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதோட உரிமையாளர் நான் கிடையாது. ஷீஷெல் நிறுவனத்தோட ஓனர் அப்படிங்கிறவங்க கேரளால இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அப்படின்னும் அவரு ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சமீபத்துல தான் ஆக்டர் தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் இவங்களோட பேரெல்லாம் அடிபட்டுட்டு இருந்துச்சு வருமான வரித்துறையில. இப்போ ஆர்யா அவர்களோட பேரும் அடிபட்டிருக்குது. மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இது ஒரு புறம் இருக்க பிரபல இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சமீபத்துல ஒரு இன்டர்வியூல ரெட்ரோ படத்தை ஓடிடியில குட்டி வெப் சீரிஸா வெளியிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரெட்ரோ படம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுல எடுக்கப்பட்டிருந்தது. அவ்வளவு காட்சிகள் அதில் இருக்கு. அது ஒரு 3 மணி நேரமா கொண்டு வரதுக்காக ஏகப்பட்ட நல்ல காட்சிகளை நாங்கள் வெட்டியிருந்தோம். அதனால் அந்த காட்சிகள்லாம் எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அதனால நான் வந்து ஓடிடி நிறுவனத்துக்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, மொத்த காட்சிகளையும் வச்சு நம்ம ஒரு குட்டி வெப் சீரிஸாக வெளியிடுவோம், கண்டிப்பாக இது ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க அதை ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு எனக்கு இருக்க மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த காட்சிகளையும் வச்சு அவங்களுக்கும் பிடித்த மாதிரி அந்த ஒரு வெப் சீரிஸாக உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ரெட்ரோ படம் வந்து ஆவரேஜாக தான் போயிருந்துச்சு. படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத ரசிகர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் ஆரம்ப காட்சிகள்ல இருந்தே அதை பரப்பி வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னும் அவரோட மனக்குமுறலை ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.